வணக்கம் சொந்தங்களே. இந்த விழாக்கில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நியூ இயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து புது வருஷம் பிறக்க போகுது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், புள்ள குட்டியோட தொழில் எல்லாமே எல்லா குடும்பத்துலேயும் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்கணும். அதை தான் நான் என்னுடைய ஆசை. அம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்கிறேன், அதனால தான் பேச முடியல. ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக வேலை, சாயந்தரத்துலேருந்து சா வெ வெத்தலை தீபம் போட்டேன். அப்படியே தொடர்ச்சியாக கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணின்னு இருந்தேன் நியூ இயர் பிறக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பன்னெண்டு மணிக்கு விளக்கு ஏற்றணுன்றதுனால பூஜை ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கிறேன். கொஞ்சோண்டு இவ ஒருத்தி வந்து கூட வந்து என் கூட பேசினே இருக்கிறா பேத்தி. கொஞ்சமாக கேசரி செஞ்சு வச்சு வெத்தலை பாக்காலம் வச்சு நியூ இயரை புது வருஷ பிறப்ப வரவே இந்த தே என்ன சவுண்டு கொடுத்துனுக்குறான்ட்டு புது வருஷத்தை புது வருஷத்தை வந்து நல்லபடியாக வேற வரவேற்போம், நல்லபடியாக இருப்போம். அபி வெளியே கோலம் போட்டுனுக்குது. இப்போ நானும் போய் அதில் கனெக்ட் ஆகணும். பாதி போட்டு வந்தேன். சரி வா கொஞ்சம் வீடியோ வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம்மா. வெளியே போய் கோலம் போட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்றதை காட்டலாமா. இந்த அபியை கொஞ்சம் கோலம் போட சொல்லிட்டு வந்தேன். அபி என்ன பண்ணுக்குது, இந்த கோலம் பாதி கோலம் முடிச்சுட்டுக்குது. ஆரம்பித்து மட்டும் வச்சுட்டு வந்தோம். இப்போ மீதி கோலத்தை முடிச்சு வச்சுட்டுக்குது. கலர் போட்டுன்னு இருக்கு. இன்னொரு ரவுண்டு வரணும் மாமா, இல்லை அதே லெவல் தானா?
இல்ல, இன்னும் இதோ இங்க மட்டும்.
என்ன விளக்கா அந்த இடத்துல என்ன வருது? விளக்கா
ஆ,
எது மஞ்சள் கலர் போடணுமா இப்போ அதுக்கு? ஏம்மா அது?
டிசைன் வரைஞ்சிட்டு தான்.
அவ்வளோதாம்மா, கோலம் போட்டு முடிஞ்சிச்சு. நான் பாதி போட்டு போனேன். அபி கலரெல்லாம் அடிச்சுட்டு, இது கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால எனக்கும் கால் ப்ராப்ளம், பாவம் அதுக்கும் வயிறு பெருசாக இருக்கா. முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிறோம். கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. முருகா மகாலட்சுமி ஏழுமலையான் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அம்முச்சி
சாமிக்கே ஹாப்பி நியூ இயர்.
ஆமா ஆமா அவர் நம்ம
சாமிக்கு ஹாப்பி நியூ இயர்.
சாமிக்கே ஹாப்பி நியூ இயர் சொல்ற ஆளு நாங்கெல்லாம்.
ஆமா அவர் நம்மளை வாழ வைக்கிறார், நம்ம அவங்க அவர் நம்மளுக்கு சொந்தம், நம்ம அவங்களுக்கு சொந்தம். அவரு ஆமா.
Srima, happy new year.
Happy new year.
Happy new year. Happy new year. குட்டி பாருங்க, ஓடி வந்து என்கிட்ட நின்னுட்டான்.
பட்டாசு வெடிக்கிறாங்க பாரு எல்லாரும்.
பட்டாசு நம்மளும் வெடிக்கலாம், ஆனா எங்க
வேணாம் வேணாம்
ஆமா, பாப்பா பயந்து
அதான் இருக்குது, எடுத்து போய் வெடிக்க வேண்டியது
வேணாம் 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 வேணாம்.
பாப்பான்னு பயந்துருவாங்க.
அங்கே பார்த்தியா?
பாப்பா.
பயந்துருவா.
நியூ இயர் எதுவும் பயப்படுத்த வேணாம் பாப்பாவை.
அவ தீபாவளிக்கே கும்முன்னு தான் இருந்தா.
Happy new year, happy new year வந்து ஐயோ அப்பா காப்பி ரேட் கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்களா சாமி வேணாம்.
பா குலதெய்வமே, குலத்தை காக்கும் தெய்வமே, எங்கள் குலத்தை நல்லபடியாக காப்பாற்றுப்பா.
சண்டை போட்டது ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சு படுக்க.
ஆமாம், எல்லாம் ஸ்டேட்டஸ் தூங்கு, குட் நைட். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.
அத்தை மாமா
கிச்சு சப்பில் ஒரு கம்யூனிட்டி போட்டுடுப்பா ஹாப்பி நியூ இயர்னு.
எங்கப்பா.
சேனலே சேனலில் வீடியோ விட ஒரு மாதம் ஆகுது, கம்யூனிட்டி போட்டு திட்டு வாங்கிடலாம்.